Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தொடர்ந்து இந்து விரோத அரசு தான் இது. என்னென்ன நடந்திருக்குது, எவ்வளவு கோயில்கள் காணாமல் போயிருக்கின்றன, நிர்வாக சீர்கேடு, பண விஷயத்துல முறைகேடு நடந்திருக்கிறது, இதெல்லாம் நாங்க சொல்றோம். ஒரு குறிப்பிட்ட சாராரிடமிருந்து என்னுடைய ஜாதியை வைத்து அட்டாக். அண்ட் பாஜக ஒரு வட இந்தியர்களின் கட்சி, வட இந்தியாவுக்கான கட்சி அப்படிங்கிற அந்த ஒரு நரேட்டிவ் இங்கே ஏற்கனவே செட் பண்ணி வச்சுருந்தாங்க திராவிட கட்சிகள் பாஜகவுக்கு எதிர். அது வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக நல்ல சிமெண்ட் போட்டு தளம் போட்டு வைக்கப்பட்டிருந்தது. அதை இப்பொழுது annamalai அவர்கள் உடைத்து கொண்டிருக்கிறார்.
அந்த காஸ்ட் உங்களுக்கு ஒரு மைனஸா இருக்கா மேம்? இந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறனால உங்களை வந்து டவுன் பண்றாங்களா எங்கேயாவது?
எல்லா இடத்துலையுமே பிராமணன் என்பவன் ஒரு கேலிக்குரியவன். இப்போ நீங்கள் சோஷியல் மீடியாலேயே என்னோட வந்து பாருங்களேன், மாமி பாட்டி, ஈவே ராமசாமியின் கொள்கைகளை அந்த அம்மா உக்காந்தாங்க பாருங்க, ஒரு பிராமண பெண்மணி உட்காந்து she call the shots. அது ஒரு பெரிய வெற்றி தான்.
இந்திய நாட்டுக்கு நேர்ந்த கொடுமையா தான் பாக்குறீங்களா அதை?
ஆமாம், நிச்சயமா. இப்படி ஒரு லீடர் ஆஃப் அப்போசிஷன் தேவையா நம்மளுக்கு?
ஓகே, 2026ல 80 இடங்கள்ல பாஜக ஜெயிக்கும்னு நம்புறீங்க.
பாஜக ஜெயிப்பது உறுதி அப்படிங்கிற நான். ஏன்னா அப்படிதான் எங்களுக்கு நாங்கள் 81 இடத்து.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சென்னை மாநகராட்சி கவுன்சிலர் uma anandan அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
சமீபத்தில் வந்து சென்னை மாநகராட்சியில் வந்து இந்த மெட்ரோ பணிகளுக்காக வேலைகள் செய்யறப்ப இந்து கோவில்கள் 2 வந்து இடிக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி மேம் பாக்குறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
சரி, நான் இதெல்லாம் போயிருந்தோம். அது நிச்சயமாக அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு இதுதான். துர்க்கை அம்மன் கோயிலும் ரத்தின விநாயகர் கோயிலும் இரண்டு கோயில்களுமே சுமார் 100 வருடங்களுக்கு மேல் இருக்கிறது. Heritage site. எங்களுக்கு என்ன ஒரு புரியாத புதிர்னா, பக்கத்துலேயே இடம் இருக்கும் ஆல்டர்னேட்டாக பண்ணுறதுக்கு. அது இந்த வேலையை அங்கே பண்ண முடியும். யுனைடெட் இந்தியா இன்சூரன்ஸ் இருக்கா, அதுக்கு முன்னாடி ஒரு பில்டிங் இருக்குது, வேக்கன்ட் ஸ்பேஸ் இருக்குது. கொஞ்சம் தூரம் போனால் சத்தியமோட கார் பார்க்கிங்கும் இருக்குது, சத்தியம் தியேட்டரோடது. அதெல்லாம் விட்டுட்டு ஏன் இந்த இடத்த இடிக்கணுன்றாங்க? இதுக்கு ஸ்ட்ரக்சர் பண்ணிட்டோம், போயிருந்தோம் நாங்களே. அந்த துர்க்கையம்மன் கோயில் வந்து ஆடி மாதம் இப்போது, அதுவும் டைமும் பாருங்கள், ஆடி மாதம் ஆரம்பிச்சிருக்கிறது அவங்க. அந்த பகுதி மக்கள் வந்து பெண்கள் வந்து அந்த குத்து விளக்கு பூஜை ஆடிப்பூரம் அவ்வளோ விமரிசையாக ஒரு 500 லேடிஸ் உட்காந்து அங்கே விளக்கு பூஜை பண்ணுவாங்களாம் அதில். அண்டு கூழ் ஊத்துறது அதெல்லாமே நடந்திருக்குமா. பட் இவங்க அந்த வேலையை ஆரம்பிச்சதுலேருந்து பெண்கள் அங்கே வந்து பூஜை செய்யவே விடலை. ஒரு நல்ல ஆஸ்பீஷியஸ் ரொம்ப விசேஷமான ஆடி மாசத்துல எதுக்காக இது எடுக்கணும்? ஃபர்ஸ்ட் கோயில் எடுக்கிறதே தப்பு, அடுத்தது இது. அண்ட் இன்னொன்று என்னன்னா, அந்த கோயில் தான் இடமே ஒரு 75% ஆஃப் the இடம் வந்து அவங்க கோயிலுக்கு சொந்தமாக எதிர்பக்கம்லாம் இருக்கு. அதெல்லாம் கோயில் சென்னை மெட்ரோக்கு கொடுத்துருக்காங்க ஏற்கனவே. இதுக்கிறதுக்குள்ள 75% அவங்க எடுத்திருக்கிறது கோயில் நிலம்தான், இந்த கோயில் கொடுத்துருக்கிறது. அப்படி இருக்கச்ச அந்த துர்க்கை அம்மன் கோயிலோட கோபுரம் இருக்கு. அந்த கோபுரம் அப்புறம் பண்ணது தான். கோயில் ரொம்ப தொன்மையானது. ஆனால் அந்த கோபுரம் 2012லயோ என்னன்னா, கோர்ட்டுக்கு வந்து அவங்க சொல்லச்ச இது 2012ல தான் கட்டப்பட்டது
ஓ! கோபுரத்த கட்டுனத கோயில் கட்டுன மாரி.
கோயில். அந்த மாதிரி 2012 கட்ட அப்புறம் நாங்களா போய் கிளாரிஃபிகேஷன் மாதிரி கோயில் தொன்மையானது.
ஆ. ஓகே. ம். ம்.
ஆனா அந்த கோயில் கோபுரத்துக்கு கீழே இருக்கிற அந்த மொட்டை கோபுரம் இல்லையா, அது தொன்மையானது 100 வருஷம். அதுக்கு மேல எழுப்பியிருக்கிற கோபுரம் தான் புதுசு இதுல. அண்ட் இதுக்கு யார் நிலம் கொடுத்தார்? ஒரு முதலியார் ஒருத்தர் அந்த OMR சாலையில. அது எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்கு. அண்ட் கிளாசிஃபிகேஷன் எல்லாமே புறம்போக்குன்னு மாத்திருக்கிறது, அது இல்லாமல் எல்லா நிறைய தவறு நடந்திருக்கிறது இதுல. நாங்க கேட்குற மாதிரி இது வரைக்கும் சென்னை மெட்ரோ நிறைய இந்து கோயில்கள், இப்போ காளியம்மன் கோயில் ஒன்று கோயம்பேடுக்கிட்ட, அது ஒவ்வொரு கோயிலுக்கும் போய் நம்ம போய் நின்று சண்டை போடுற மாதிரி கோர்ட்டுக்கு போய் அந்த மாதிரி.
ம்.
இதே நீங்கள் இப்போ பார்த்தீங்க கோயம்பேடில் கோர்ட் ஆர்டர்லேயே ஒரு மாஸ்க்கு இருக்கணும். அதுக்கு என்ன அவங்க ரோட்ல வந்து இது பண்ணோடனே அதுக்கு எந்த வித கோர்ட் ஆர்டர் வந்தோ அந்த மசூதிக்கு ஒன்றுமே ஆகலை, அப்படியே இருக்கு. அதில் இதில் ஆல்டர்னேட் இது இருக்கு, வே இருக்கு, அதை பற்றி யோசிக்க கூட மாட்டேங்கிறாங்க. இது நிச்சயமாக நிறுத்தப்பட வேண்டிய ஒரு இது. இந்த மாதிரி இந்து கோயில்களை, தொன்மையான கோயில்களை இது இவங்க இப்போ இன்னொன்று அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த ரத்னம் இன்னொன்று அவங்க சொன்னது ரொம்ப ரொம்ப தப்பு. இப்போ வேணா கொஞ்சம் மெல்லோடவுன் ஆயிருக்காங்களோ என்னமோ. அந்த பிள்ளையார் கோயிலை இடிச்சிடுவோம், ரத்தின விநாயகர் கோயிலை இடிச்சிட்டு எங்க வேணா கட்டி கொடுப்போம். HRNC எங்க இடம் கொடுக்குறாங்களோ அங்க ஷிஃப்ட் பண்ணுவோம்.
ஓ! அந்த இடத்துல இருக்க கோயில நீங்க வேற எங்கனாலும் மாத்திக்கிடுவோம் அப்படின்னு
எங்க வேணா நாங்க இடிச்சு அங்க கொண்டு போயிடுவோம். அங்க இடம் கொடுத்தீங்கன்னா அங்க கொண்டு போய் வச்சுக்கோங்க HRNC.
ம்.
அந்த மாதிரி என்ன ஒரு ஆட்டிடியூட் அதுல. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்கதல்ல. இது நிச்சயமாக நாங்கள் கோர்ட்ல இது திருப்பி I think இன்னும் 2 நாள்லயும் என்னமோ வருது இது. இதுல அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பார்க்கணும், ஒரு ஜட்ஜி ஒருத்தர் விசிட் பண்ணியிருக்கார் ஒரு ஹெரிட்டேஜ், அந்த அதில் உட்கார்ந்தவர் வந்து அந்த கோயிலை வந்து பார்த்துருக்கார். ஆனா நிறைய பேர் உள்ளேயே விடலை அப்போ பப்ளிக்கெல்லாம். அந்த இடத்துல அந்த கோயிலில் வந்து அந்த லொக்காலிட்டியில் இருக்கவங்களெல்லாம் போய்க்கணும், யாரையுமே ஒரு பந்தோபஸ்து ஏதாவது ஒரு காரணம் சொல்லி வக்கீலுங்க போகிறது அந்த மாதிரி தான். பப்ளிக்கை அளவே பண்ணலை. அது நிச்சயமாக இது வரவேற்கத்தக்க ஒரு இதுவே இல்லை.
இந்த நடவடிக்கைகளுக்கு பின்னாடி யார் இருக்கா மேம்? உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் எதுவும் இருக்கா?
இல்லை, சென்னை மெட்ரோக்கே எனக்கு என்னன்னா, அந்த இவரே ஒரு ஜட்ஜே ஒருத்தர் கேட்டார், ஏன் இந்து வழிபாடு செய்கிற கோயில்களை மாத்திரம் ஏன் மெட்ரோ டார்கெட் பண்றாங்க அப்படின்னுட்டு அவரே கேட்டார். அவரோட ஆப்சர்வேஷனே இருக்கு. இதுக்கு மேல வேற என்ன தேவை?
ஆனா அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிறது ராமர் அவர்கள வந்து முன்னோடியா வச்சு தான் நாங்க செயல்படுறோம் அப்படிங்கிறாரு. இந்த கருத்த நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சரி, முதல்ல அவங்க உட்காந்து டிசைட் பண்ணிட்டோம். மினிஸ்டர் ரகுபதி, மினிஸ்டர் சிவசங்கர், அவங்க எல்லாரும் உட்காந்து டிசைட் பண்ணட்டும் இது என்ன இதுன்னுட்டு. ஏன்னா அவங்களோட இவர் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார், ராமர் எந்த காலேஜில் இன்ஜினியரிங் படித்து அவர் கட்டினார் அப்படின்னாங்க.
கருணாநிதி.
நாங்கள் திருப்பியும் கேட்க முடியும். இப்போ இன்னைக்கு அந்த ஜெமினி ஃப்ளைஓவர் தான் அது எவ்வளோ வருஷம்னு கொண்டாடுறாங்க. அது கலைஞர் கட்டியதுன்னு. கலைஞர் எந்த காலேஜில் இன்ஜினியரிங் கடிச்சு அதை கட்டினார், அதில் இருக்குது. ஸோ தொடர்ந்து நிச்சயமாக இவர்கள் டிசைட் பண்ணட்டும் இப்போ. ஏன்னா அயோத்திக்கு என்னெல்லாம் பண்ணாங்கன்றது தெரியும். இப்போ ராமராட்சி, அப்புறம் என்ன ராமர் ஒரு இவங்க அஃபிடவிட் கொடுத்தாங்க இல்லையா UPA 2ல, மிஸ் அம்பிகா சோனி மினிஸ்டராக இருக்கச்ச, கல்ச்சராக இருக்கச்ச.
ம். ம்.
So is an imaginary character அப்படின்னாங்க. ஸோ இதெல்லாம் இந்து விரோத அரசாக பார்க்குறதெல்லாம் இந்துவுக்கு சார்பான அரசுன்னு பார்க்க முடியுமா? இதெல்லாம் கண்டிப்பாக ரகுபதி அவர்கள் அவர் டிசைட் பண்ணிக்கிட்டோம். பட் அடுத்த நாளே அவங்க அமைச்சரே சிவசங்கரன் வந்து என்ன சொன்னான்றதையும் பார்த்தோம் நம்ம. தொடர்ந்து இந்து விரோத அரசு தான் இது இங்கே. இதில் எந்தவித ஒரு டவுட்டுமே இருக்க வேண்டாம் யார் மனசுலையுமே. இது
ஆனா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்ன சொல்றாரு அப்படின்னா, sekar babu மாதிரி ஒரு சிறந்த அறநிலைத்துறை அமைச்சர நான் இதுவரை பார்த்ததே இல்லங்கிறாரு. நாங்க நெறைய கோவில் இடங்கள மீட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே மேம்.
அதுதான் அவர் சர்டிஃபிகேட் கொடுப்பார், அவர் அப்பாயிண்ட் பண்ண அமைச்சர் இல்லையா, அதனால அவர் சர்டிஃபிகேட் கொடுப்பார். எல்லாரும் சர்டிஃபிகேட் கொடுக்கணுங்கிறது அந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணுன்றது இல்லை. நாங்கள் தொடர்ந்து ஆலய வழிபடுவோர் சங்கம், டெம்பிள் வர்ஷிப்பர் சொசைட்டி சார்பாக தொடர்ந்து நாங்கள் இது கேஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்து ரங்கராஜன் நரசிம்மன் என்பவரும் பண்ணிட்டு இருக்காங்க, இண்டிக் ட்ரஸ்ட்டும் பண்ணிருக்காங்க. இவ்வளோ பேர் நாங்கள் கோர்ட்டில் வந்து இவங்க என்றைக்கு ஒரு இது முடிஞ்சுது அப்படின்னுட்டு அவங்களால மீட்போம்ன்றவங்களுக்கு நாங்கள் கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்லட்டும். அவர் சீஃப் மினிஸ்டர் சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டாம், நாங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க நாங்கள் என்னென்ன நடந்திருக்குது, எவ்வளவு கோயில்கள் காணாமல் போயிருக்கின்றன, நிர்வாக சீர்கேடு, இது பண விஷயத்தில் முறைகேடு நடந்திருக்கிறது, இதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் தான் சர்டிஃபிகேட். முதல்ல ஒரு சின்ன விஷயம் முதலமைச்சரே கேளுங்க, ஏன் ஆடிட்டிங் வெளியாளுங்களை வர எக்ஸ்டர்னல் ஆடிட்டிங் இருக்கணும், ஏன் அதை அவர் அதை பற்றி சொல்லட்டுமே, அப்புறம் தானே நல்லா நடக்கிறதுன்னு சொல்லணும். ஒரு கணக்கு வழக்கெல்லாம் ஒழுங்காக இருந்தால் தானே நல்லா நடக்கிறது நிர்வாகம்னு சொல்லணும். அதில் ஆடிட்டிங்கே இல்லையே, இங்கே எக்ஸ்டர்னல் ஆடிட்டிங்கே இல்லையே, அப்புறம் தானே எக்ஸ்ட்ரா.
ஆடிட்டிங்ல குறைபாடு இருக்குங்க. ம்.
அப்புறம் அந்த ஆடிட் கொரிஸ் ஒரு 8,000மோ என்னமோன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு கொரி கூட இன்னும் அவங்க ஆன்சர் கொடுக்கல.
ம். இந்த கொரிஸ எழுப்புனது யாரு மேம்?
ஆடிட் பண்ணவங்க எழுப்பினாங்க.
ஓகே. வெளியில இருந்து வந்து ஆடிட் பண்ணுவாங்க.
அதில் வெளியிலேருந்து கிடையாது, அவங்களுக்குள்ளுக்குள்ள எக்ஸ்டர்னல் ஆடிட்டே கிடையாது இந்த டிபார்ட்மெண்ட்க்கு இது வரைக்கும். இப்போ நீங்கள் வந்து சொன்னீங்க இல்லையா, முதலமைச்சர் அவர்கள் வந்து sekar babu அவர்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாருன்னுட்டு. முதலமைச்சருக்கு இப்பொழுது நான் ஞாபகப்படுத்துகிறேன். நேற்றோ முந்தானத்தோ யானை ராஜேந்திரன் என்கிற வக்கீல் அண்ணாமலையார் திருவண்ணாமலை அதில் வந்து என்க்ரோச்மெண்ட்டை பற்றி கேஸ் போட்டார். குளம் எல்லாமே ஃபுல், அந்த அண்ணாமலையார் என்கிற மலையே அண்ணாமலையார், அந்த ஊரே அண்ணாமலையாருக்கு சொந்தம்னுட்டு அது ஃபுல் என்க்ரோச்மெண்ட். நீர்நிலைகள், கோயில்கள் காணவில்லை. கோயில்கள் இருக்க வேண்டிய இடத்துல அவங்க சர்வே படி ஒரு ஹோட்டல் இருக்குது. அதில் மாற்று மதத்தவர் ஒரு 200-300 பேர் ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறார்கள் கோவில் இடத்துல.
கோவில் இடத்தையா? ம்.
வீடு, ஒரு அவர்களுடைய வழிபாட்டுத்தலம், இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதுக்கு இதே ஹைகோர்ட் என்ன கேட்டது, நாங்கள் ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜை அனுப்பி இதுக்கு சர்வே பண்ண, இதை ஆய்வு செய்யணுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதையும் முதலமைச்சருக்கு ஞாபகப்படுத்த வேண்டும்.
நீங்க இப்ப வந்து சென்னை மாநகராட்சியோட கவுன்சிலரா இருக்கீங்க. இப்ப பார்த்தீங்க அப்படின்னா, சமீப காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா, நெல்லையிலும் சரி, கோவையிலும் சரி, திமுக கவுன்சிலர்கள்கிட்டயே கருத்து வேறுபாடுகள் இருக்கு. நீங்க ஒரு பாஜக கவுன்சிலரா அந்த மாமன்ற கூட்டங்கள்ல பங்கேற்கும் பொழுது, எந்த விதமான சிக்கல்கள சந்திக்கிறீங்க மேம்?
ஒன்று சிக்கல்கள்னாக்க ஒரு குறிப்பிட்ட சாராரிடமிருந்து என்னுடைய ஜாதியை வைத்து அட்டாக் அது இருக்கும். அதில் நான் எல்லாரிடமும் சொல்ல மாட்டேன் அதில். அண்டு இதுலேயே திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்த நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்ட் கவுன்சிலர்ஸ் அவங்கக்கிட்டேருந்தெல்லாம் அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட் வராது. அவங்க நல்ல மிகுந்த மரியாதையுடன் தன்மையுடன் தான் என்னை நடத்துவாங்க அதில். அண்டு நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களுக்குள்ள அது அவர்களோட இன்டர்னல் பாலிட்டிக்ஸ், இந்த மேயர், அவங்க கோயம்புத்தூர் மேயராக இருக்கட்டும், திருநெல்வேலி, அதெல்லாம் அவங்களுக்குள்ள நடக்கிற ஒரு இது. சென்னை மாநகராட்சியில் நான் அப்படி காண்பதில்லை. அதில் இடையூறுன்னு பார்த்தாக்கா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம். பட் என்னை டார்கெட் பண்ணுறாங்க டிஎம்கே அப்படிங்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன். அப்படியெல்லாம் எதுவுமே நடக்கிறதில்ல.
நீங்க சுதந்திரமா தான் செயல்படுறீங்க.
நிச்சயமாக சுதந்திரமாகத்தான் செயல்படுகிறேன். ஒரு கண்டிப்பாக இப்போது முன்னாடி நடந்தது சிலதெல்லாம் அவங்க வந்து என் மேல் இருக்கும் மரியாதையினால் அவர்கள் சும்மா இருக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்ப்பது தப்பு.
ம், ம்.
அவங்க கொள்கைக்கு எதிராக நான் பேசும்போது நிச்சயமாக அவர்கள் எழுந்து கூச்சலிடுவார்கள். அவங்கக்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க. நான் இருக்கிறது, நான் ஒரே ஆளாக அங்கே உள்ளே இருக்கச்சேன். கண்டிப்பாக எனக்கு நான் செய்வது கரெக்ட் அப்படின்னுட்டு அவங்க எனக்கு அப்ளாடு பண்ணுவாங்கன்னு எதிர்பார்ப்பது தவறு. அதற்கு எதிர்ப்பு இருக்கும், அதை நான் எதிர்கொள்ள வேண்டும்.
Okay ma'am. இப்ப பார்த்தீங்க அப்படின்னா, annamalai அவர்கள் தமிழக பாஜக தலைவரா நியமிக்கப்பட்டு 3 வருடங்கள கடந்துருச்சு மேம். இந்த 3 வருடங்கள்ல தமிழக பாஜகவுல ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் என்னென்ன மேம்?
தமிழக பாஜக மாற்றங்கள்ல பாஜகவை எப்படி பார்க்கிறார்கள், நீ உங்களை மாதிரி மீடியாவும் சரி, பப்ளிக்கும் அதுதான்.
ம்,
ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் பாஜகவில் மாற்றம் ஏன்னா ஐடியாலஜி பேஸ்டு. இதில் ஒரு இளம் தலைவர், புதியவர் வந்தால் நிச்சயமாக அதற்கான மாற்றங்கள் இருக்கிறது. bjp வந்து இப்போது வளர்ந்திருக்கிறோம். அவர் தலைவரான உடனேயே அதில் நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அலையன்ஸ் வச்சாங்கனாக்கா, இப்போ எம்எல்ஏ இருக்கு, போன வாட்டி எம்எல்ஏ எலெக்ஷனாக இருக்கட்டும், ஒரு பார்லிமெண்ட் எலெக்ஷனாக இருக்கட்டும், அந்த மாதிரிலாம் ஒரு 4 வாட்டி 5 வாட்டி டெல்லியிலேருந்து வருவாங்க, அலையன்ஸ்க்கு போய் அண்ணா டிஎம்கேயோட பேசுவாங்க, திரும்பி வருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஒரு ஜிக்ஸா மாதிரி போய்கிட்டே இருக்கும் அது. அந்த மாதிரி. அப்புறம் நான் எதுவுமே அவங்க வேண்டாங்கிற இடத்த தான் சீட்டு தான் கொடுப்பாங்க, அதை அக்செப்ட் பண்ணுற இதில் இருப்போம். அந்த மாதிரி ஒரு நிலைமை. annamalai அவர்கள் வந்த உடனே கார்ப்பரேஷன் எலெக்ஷன் வந்தது. நான் இப்பொழுது ஜெயிச்சது.
உள்ளாட்சி தேர்தல்.
ஒரு நாளோ 2 நாளோ தான் அவர் அலையன்ஸ்க்கு போனாங்க.
ம்.
ரெண்டாவது நாள் he decided, he said no, தனியாக தான் நிற்க போகிறோம், அலையன்ஸ் வேண்டாம் அப்படின்னுட்டு டிசைட் பண்ணார். நாங்கள் எங்களுக்கு நாமினேஷன் ஃபார்ம் ஃபைல் பண்ணக்கூட கரெக்டாக டைம் அப்படி தான் இருந்தது இதில். ஸோ நிச்சயமாக அப்போது சென்னை வந்து திராவிட கட்சிகளின் கோட்டை அப்படிம்பாங்க. அப்படி இருக்கிற இடத்துல நாங்கள் தனியாக நின்று 70 இடத்துல ரெண்டாவது வந்தோம் சென்னையில். அது ஒரு பெரிய வளர்ச்சி, மாற்றம், பாஜகவின் மாற்றம். எப்படி பப்ளிக் பார்க்குறாங்க எங்களை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மாற்றம். வளர்ச்சி அடைந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மாற்றம். அரசியலில், இன்றைய தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு இன்றியமையாத சக்தி பாஜக அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மாற்றம்.
ம். இதுக்கெல்லாம் காரணம் annamalai யும் ஒரு காரணமா இருக்காரா?
annamalai ஒரு காரணம், நிச்சயமாக ஒரு காரணம்.
ம்.
இதுக்காக நாங்கள் வந்து ஆனால் அவர் தான் வந்து கட்சியை வளர்த்தார் அப்படின்னு நான் நினச்சேன். அவர் வந்து முன்னாடி இருந்தவங்க தலைவர்கள் எல்லாருமே அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணாங்க. பட் அந்த சமயம் வந்து ஹாஸ்டைல் எரீனா டோட்டலி. அண்ட் பாஜக ஒரு வட இந்தியர்களின் கட்சி, வட இந்தியாவுக்கான கட்சி அப்படிங்கிற அந்த ஒரு நரேட்டிவ் இங்கே ஏற்கனவே செட் பண்ணி வச்சுருந்தாங்க திராவிட கட்சிகள் பாஜகவுக்கு எதிர. அது வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக நல்ல சிமெண்ட் போட்டு தளம் போட்டு வைக்கப்பட்டிருந்தது. அதை இப்பொழுது annamalai அவர்கள் உடைத்து கொண்டிருக்கிறார் அந்த தளத்தை. இளைஞர், படித்தவர், is able to handle the media. அவர் இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அவருக்கு, is not a Brahmin.
Okay.
So they can not attack him on that. திராவிட கட்சிகள் அவர் அதுக்காக எப்படி எனக்கு ஒரு காஸ்ட் ஒரு பெரிய இதுவோ ஆல்பர்ட்ராஸ் அரௌண்ட் my நெக்கோ அந்த மாதிரி அவருக்கு அது இல்லை.
அந்த காஸ்ட் உங்களுக்கு ஒரு மைனஸா இருக்கா மேம்? இந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறனால உங்கள வந்து டவுன் பண்றாங்களா எங்கேயாவது தமிழக அரசியல்ல?
கண்டிப்பாக கேலிக்குரியதாக தானே இருக்குது. மீடியாவில் எடுத்துக்கங்க, சினிமாவில் எடுத்துக்கங்க, எந்த மேடையிலையும் வேணா எடுத்துக்கங்க, எல்லா இடத்துலையுமே பிராமணன் என்பவன் ஒரு கேலிக்குரியவன். இப்போ நீங்கள் சோஷியல் மீடியாலேயே என்னோடது வந்து பாருங்களேன், மாமி பாட்டி மரியாதையோடு எப்படி அழைத்தால் எப்படி இருக்கும், இப்படி இருக்கும்னு சச் வல்கர் கமெண்ட்ஸ் அதெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக அது என்னுடைய ஜாதியினால் தான். அது நான் இந்த ஜாதியை சேர்ந்தவர், எப்படி இந்த சமூகத்தை சேர்ந்தவர் ஜெயிக்கலாம்? அவங்களுக்கு இப்போவே நான் இன்னொன்று சொல்கிறேன், வேற ஏதாவது ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒருவர் ஜெயித்திருந்தால் அவர்களால் அதை ஒற்றுக்கொள்ள முடியும், அவர்களால் அதை ஜீரணித்து கொண்டிருக்க முடியும். என்னுடைய வெற்றி என்னுடைய ஒரு வெற்றி அவர்களால் ஜீரணிக்க முடியாத ஒரு இது, அது என்னுடைய ஜாதியை வைத்து தான்.
ம்.
அது நீங்கள் எப்படி எனக்கு கேட்குறீங்கன்னே தெரியல.
இல்ல மேம்,
நிச்சயமாக நாம் பார்த்து கொண்டே இருக்கோமே. இப்போ பாப்பான் அப்படிங்கிற ஒரு வார்த்தை மீதிக்கெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ லா வந்திருக்கு, எங்கேயாவது ஒருத்தர் தைரியமாக அவங்க சொன்னால் நாங்கள்லாம் அதை கடந்து போயிருக்கோம். சில பேர் வேணால் இது பண்ணுவோம், எங்களை என்ன வேணால் சொன்னாலும் எங்களோட கோல் ஐடியல்ன்றது இருக்குது, அதில் நாங்கள் போயிடுறோம். பட் தொடர்ந்து கேலிக்குரியவர்களாக தொடர்ந்து சித்திரவதை செய்யப்படுகிறோம் அப்படின்னே சொல்லலாம். நிச்சயமாக ஹாரஸ்மெண்ட் எல்லாமே எங்களுக்கு இருக்கு. கேட்டால் ஏதாவது ஒரு கமெண்ட் கொடுப்பாங்க, அதுக்கு நாங்கள் இதை கடந்து எங்களுடைய வெற்றி பாதையில் பயணிக்கின்றோம். அதுவே அவர்களால் இன்னொரு ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயம்.
இல்ல மேம், உங்க சமூகத்த சேர்ந்தவங்க முதலமைச்சராவே இருந்திருக்காங்க. சோ அவங்களை நோக்கி வைக்காத ஒரு குற்றச்சாட்ட உங்க மேல வைக்கிறாங்களே, அது ஏன்? உங்க சமூகத்த சேர்ந்தவங்க முதலமைச்சராவே இருந்திருக்காங்க ஜெயலலிதா அவர்கள். அவங்க மேல அந்த குற்றச்சாட்ட வைக்கல. ஆனா உங்கள
குற்றச்சாட்டில் அவங்க அதுதான் சொல்ல வரேன், அதை தாண்டி அவங்க ஹேண்டில் பண்ண முடியும்.
ஆ. ம்.
ஏன் அவங்களுக்கு நடந்த அவலம், சட்டசபையில் நடந்த அவலம் அதனை கடந்து போகக்கூடியது அதை. ஆனால் எங்களுக்கெல்லாம் அது ஒரு இதுதான். ஸோ எப்படி எனக்கெல்லாம் அது ஒரு பெருமை தான் அவங்க அந்த மாதிரி. அண்ட் தைரியமாக அவங்களே சொன்னாங்க இல்லையா சட்டசபையில் வந்து நான் பாப்பாத்தி தான் நான் அப்படின்னுட்டு. இதெல்லாம் தான் அவங்களுக்கு இன்னமும் ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயம் அது அவர்களுக்கு. திராவிட எனக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விக்டரி என்னை பொறுத்த வரைக்கும். ஈவே ராமசாமியின் கொள்கையில அந்த அம்மா உக்காந்தாங்க பாருங்க, ஒரு பிராமண பெண்மணி உட்காந்து she call the shots, அது ஒரு பெரிய வெற்றி தான். அது வந்து என்ன சொல்லலாம், நாங்கள் நம்ம விதி வலியது.
Okay ma'am. இப்ப தேர்தலுக்கு பிறகு, அதாவது 2024 நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு, rahul gandhi வந்து அவருடைய செயல்பாடுகள் வந்து எல்லா மீடியாவிலயும் கவனம் பெற்றிருக்கு. அவர் வந்து நாடாளுமன்றத்தில பேசக்கூடிய பேச்சுக்களும் கூட பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்பவே வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. சோ அவருடைய செயல்பாடுகள் இப்ப எப்படி மேம் இருக்கு?
ரெண்டு விஷயம்.
ம்.
ஒன்று, இந்த ஒரு கேள்வி தான் இதுக்கு.
ம்.
வைரல் ஆகிட்டு இருக்கிறது எல்லாமே வைரஸும் வைரல் தானே.
ம்.
வைரல் ஆகிட்டுருக்குன்றதுக்காக நம்ம அப்ரிஷியேட் பண்ண முடியாது. அவரோட பாடி லாங்குவேஜ், அவர் நடந்துக்கிட்ட முறை, அவர் பேசிய முறை, அவரோட முகத்தில் இருந்த எக்ஸ்பிரஷன். நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசும் பொழுது, அனுராக் தாக்கூர், அதெல்லாம் பார்த்தோன்னாக்க இவர் எதிர்க்கட்சி தலைவராக இருப்பதற்கு தகுதியுள்ளவரா அப்படின்ற கேள்வி ஒவ்வொரு இந்திய குடிமகனின் மனத்திலும் எழ வேண்டும்.
அது அவரோட பாடி லாங்குவேஜ் அந்த பேச்சு மட்டும் தானா?
அதுதான் நீங்கள் இந்த கேள்வியை எனக்கு கேட்கக்கூடாது.
ம்.
நீங்கள் அதை வந்து எந்தவித இதுவும் பாரபட்சமும் இல்லாமல் அதை பார்த்தீர்களானால் உங்களுக்கு தோணணும். அதான் நீங்கள் வைரல் ஆயிட்டீங்க. நல்ல அவர் வந்து ஏதோ ஒரு காஸ்டிக் கிரிம் இதை கேட்கறதெல்லாம் his performance is good அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டேன்னா உங்களை பார்த்து நான் பரிதாபப்படுவதா அல்லது இந்திய நாட்டிற்கு நேர்ந்த கொடுமையை பற்றி அழுவதா என்று எனக்கு தெரியவில்லை.
இந்திய நாட்டுக்கு நேர்ந்த கொடுமையா தான் பார்க்குறீங்களா அத?
ஆமாம், நிச்சயமா இப்படி ஒரு லீடர் ஆஃப் அப்போசிஷன் தேவையா நம்மளுக்கு அப்படின்னுட்டு.
ம். இல்ல மேம், பாஜக.
ஃபர்ஸ்ட் ஒரு கணக்கையே பாருங்க சார்.
ம்.
என்னமோ 94 சீட்டு ஜெயிச்சதுனால ஆட்சியில் அமர்ந்திருக்கோம். 94 பெருசா 250 பெருசான்றதே தெரியல அவருக்கு. அவரை நீங்கள் இது பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த அவர் நடந்துக்கிறத பார்த்தா என்னமோ ஜெயிச்சு அவர் ஆட்சியில் உட்காந்த மாதிரி இது பண்ண நீங்களும் அவரோட பெர்ஃபார்மன்ஸுன்றீங்க. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வாயிலேருந்து வரும் வார்த்தை அதில் அதெல்லாம் நீங்கள் அக்செப்ட் பண்ணி அது வைரல் ஆகிட்டு இருக்குனாக்க நான் உங்களை பார்த்து பரிதாபப்படுறதா நிஜமாவே, இல்லாட்டி இந்திய நாட்டிற்கு இந்த துரதிருஷ்டமான அவலத்தை நினைத்து நான் அழுவதா?
இப்ப வங்கதேசத்துல பார்த்தீங்க அப்படின்னா, மிகப்பெரிய புரட்சி நடந்திருக்கு. நாடாளுமன்றமே கலைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்கள், அதாவது இந்துக்கள் தான் அங்க சிறுபான்மையினரா இருக்கும். அவங்க மேல தாக்குதல்கள் நடக்குதே. இது எப்படி மேம் பார்க்குறீங்க நீங்க?
நிச்சயமாக வருந்தத்தக்கது. 2 கோடி இந்துக்கள் அவர்கள் வீடுகள் சூறையாடப்பட்டு கொண்டிருக்கின்றன. ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் டேஸ், ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ்ல இந்து பெண்களுக்கு நேர்ந்த கொடுமை அங்கு நடந்து கொண்டிருக்கிறது. வீடியோஸ் வந்துட்டுருக்கு. ஆனால் எங்குமே யாருமே அதை பற்றி ஒரு வார்த்தை பேசவில்லை. அதுதான் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்துக்கள்ன்றது. இந்துக்கள் இன்றைக்கு எப்பேற்பட்ட ஒரு பரிதாபகரமான நிலையில் இருக்கிறோம் என்பதற்கு இது இன்னொரு உதாரணம். அங்கே பாலஸ்தீனில் நடந்ததுக்கு, காசாதுக்கு நடந்ததெல்லாம் கண்ணீர் வடித்தவங்க, கேள்வி எழுப்பினவங்கள்லாம் இன்றைக்கு இந்து குடும்பங்களுக்கு நடக்கும் கொடுமையை பற்றி யாராவது ஒருத்தர் வாயை திறக்கிறாங்களா? ஹவுசஸ், வீடுகள் சூறையாடப்படுகின்றன, துரத்தி அடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மைனாரிட்டி நீங்கள் சொன்ன மாதிரி பங்களாதேஷில் ஷேக் ஹசீனா அவர்கள் அங்கிருந்து பறந்து வேற எங்கு சென்றிருக்கிறார் என்று தெரியவில்லை. இந்துக்களின் நிலைமை வீடியோஸ் வந்துட்டுருக்கே, how they are being threatened, Hindu houses are being razed, அவர்கள் பெண்கள் எப்படி நடத்தப்படுகின்றார்கள், இதெல்லாம் வந்துட்டுருக்கே. யாருமே இது வரைக்கும் ஒரு முக்கல் முனகல் இல்லை யாரிடமிருந்தும். இங்கு
தமிழ்நாட்டில இருந்து யாருமே கண்டனம் தெரிவிக்கல.
தமிழ்நாட்டை விடுங்க, இந்தியாவேங்க.
ம்.
ஏன் தமிழ்நாட்டை சொல்றீங்க?
ம். ம்.
மொத்த இந்தியாவுமே தானே ஃபீல் பண்ணணும். இதில் புள்ளி வைத்த இந்தி கூட்டணியிலிருந்து எங்கே ஒரு முக்கலும் முனகலும் வந்திருக்கிறதா? எல்லாரையுமே சொல்லுங்க, அவங்க எல்லாரையும். எங்கேயோ அங்கே நடக்கிறதுக்கு, யூரோப்பில் நடக்கிறதுக்கெல்லாம் கண்ணீர் விடுவாங்க. இஸ்ரேல் பாலஸ்தீன் இஷ்யூவில் அங்கேருந்து இங்கே எல்லாரும் பேசுகிறாங்க எல்லாத்துக்கும். இது இப்போ எங்கே அவங்களுக்கு இது நடக்க வேற எங்கேயோ என்ன தூங்கி கொண்டிருக்கிறார்களா? ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறார்களா?
அப்பப்போ போயிடுவாங்க போல இருக்கு இந்த ஆழ்ந்த உறக்கத்திற்கு.
Okay ma'am. இப்ப தமிழ்நாட்டுல பார்த்தீங்க அப்படின்னா, பாஜகவுடைய நேரடி எதிர்க்கட்சியா வந்து திமுக இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் தான். இப்ப காங்கிரஸ்க்குள்ளேயே அவங்க தலைவர்களுக்குள்ளேயே சில கருத்து வேறுபாடுகள் இருக்குதே மேம். இத எப்படி பார்க்குறீங்க நீங்க?
அவர்கள் உட்கட்சி விவகாரம். அது காங்கிரஸ்குள்ளே இருக்கிறது ஒரு உட்கட்சி.
ம்.
அண்ட் இன்னொன்று காங்கிரஸ் தமிழ்நாட்டில் ஒரு கேலிக்குரிய விஷயம்னு இன்னொன்று நீங்கள் என்ன சொல்லணும்னா, காமராஜ் அவர்கள் இன்றைக்கு கொண்டாடுகிறார்கள் காமராஜர் ஆட்சி அப்படின்னுட்டு. இதே காமராஜை இந்த காங்கிரஸ் இந்திரா காந்தி அம்மையாரின் கீழ் எப்படி நடத்தினார்கள்? காங்கிரஸ் காமராஜை என்னெல்லாம் பேசினாங்க? இன்றைக்கு காமராஜ் எங்களுக்கு சொந்தம் அப்படிங்கிறாங்க. காமராஜை வெள்ள தள்ளி அவர் அந்த காமராஜ் நிஜலிங்கப்பா இவரோட சஞ்சீவ ரெட்டியோட எலெக்ஷன் தெரியும் இல்லையா? அதுக்காக தான் அந்த காங்கிரஸே உடைக்கப்பட்டது. அந்த இந்திரா காந்தி அம்மையார் we. கிரி என்றவர் பிரதமராக பிரசிடெண்ட்டாக உட்காரணுன்றதுக்காக அந்த கிராண்ட் ஓல்டு பார்ட்டியை உடைச்சாங்க. அதில் ஸ்தாபன காங்கிரஸ் அது வந்து ஸ்தாபன காங்கிரஸ்க்கு அப்புறம் குஜராத்தில் இவர் ஹிதேந்திர தேசாய் என்பவரும் இங்கு வந்து வீரேந்திர பாட்டீல் நினைக்கிறேன் இல்லையா, இங்கே இதில் கர்நாடகாவில் அவங்க இருந்தாங்க.
ஸ்தாபன காங்கிரஸ், இந்திரா
Virendra Patel I'm not sure, மறந்து போச்சு. அடுத்து ராமகிருஷ்ண ஹெக்டே அவங்க எல்லாமும் இருந்தாங்க. இப்படியெல்லாம் இருந்தவங்க, அது ஓல்டு வார் ஹார்ஸ் அத்தனை பேரும் எல்லாருமா சேர்ந்து அவர்களை இந்திரா காந்தி அம்மையாரும் காங்கிரஸும் எப்படி நடத்தியது அவர்களை? காமராஜ் எப்படி இறந்த, காமராஜோட இறப்பு என்ன ஒரு துக்கம் தானே அவரோடது. எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணி அவரை அண்டு காமராஜையும் இது பண்ணவங்க இல்லையா அவங்க எலெக்ஷனில். அப்புறம் இன்னைக்கு காமராஜை கொண்டாடுறாங்க அவங்களுக்கு அவங்க நினச்ச சரித்திரத்தை மறக்கக்கூடாது. அதில் சரித்திரம் ரொம்ப முக்கியம். அதில் இன்றைக்கு இருக்கும் காங்கிரஸ் தலைவர் அவர் எங்கே இருந்து வந்தார்? இதில் இப்படிப்பட்ட காமராஜர் நடத்திய ஒரு கட்சிக்கு இப்படிப்பட்ட ஒரு தலைவர், இதெல்லாம் காங்கிரஸ் நினச்சி பார்க்கணும் இதெல்லாம். ஸோ காங்கிரஸ் வந்து என்றைக்கு இந்திரா காந்தி அம்மையார் அந்த கலைஞர் கருணாநிதி அவர்களோட அலையன்ஸ் வச்சு அசம்பிளியில் சீட்டே இல்லை இல்லையா, ஒரு வாட்டி தனியாக தானே அவங்க இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு அலையன்ஸு அன்றையிலிருந்து அவர்கள் திமுகவுடைய தயவுடன் தானே இங்கே யாராவது ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் திராவிட கட்சிகள் அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் யாராவது ஒருத்தரோட அலையன்ஸ் வச்சு தானே இங்கே எலெக்ஷனை பார்த்துருக்காங்க. என்றைக்காவது தனியாக சந்தித்திருக்கிறார்களா எலெக்ஷனை? டிஎம்கேவும் அதே தான், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதே தான். என்றைக்காவது அவர்கள் தனியாக நின்றிருக்கிறார்களா எலெக்ஷனில்? அதிமுக நின்றுருக்கு, நாங்கள் நின்று இருக்கோம், பாமக நின்று இருக்கிறோம். கடைசியாக விஜயகாந்த் அவர்கள் அவரே நின்று, அவர் கூட நின்று இருக்கார் தனியாக நின்று இருக்காங்க.
2006ல நின்னாரு. ம்.
இதை இந்த பெருமை காங்கிரஸோ திமுகவோ சொல்ல முடியுமா?
நீங்க சொன்னீங்க மேம் திமுக தனியா நிக்குமா அப்படின்னு. வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல 234 தொகுதிகள்லயும் திமுக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆ. ராசா அவர்கள் கருத்து வச்சிருக்காங்க. இத எப்படி மேம் பார்க்குறீங்க?
சரி, எல்லாருக்குமே ஒரு இது இருக்கு இல்லையா? இப்போ 40 நாங்கள் ஜெயிச்சிட்டோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், 40 நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னாங்க. இப்போ நான் திருப்பி சொல்ல முடியும், 3வது முறை நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னுட்டு. எங்களோட டார்கெட் அது நான் 400+ அப்படிங்கிற மாதிரி. எல்லாருக்குமே அரசியலில் இந்த மாதிரி ஜெயித்து ஆட்சிக்காரர் ஒவ்வொருத்தருமே அப்படி தான் இது பண்ண ரியலிஸ்டிக்காக என்ன இப்போ திருப்பி நீங்கள் இது வந்து ஜெயிச்சது அவங்க. இப்போ நான் அந்த 94 and 200+ சொன்னேன் இல்லையா, அதே கணக்குக்கு வந்தால் கூட 40 அவங்க ஜெயிச்சது உண்மை டிஎம்கே, அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த ஜெயித்து திருப்பி அதே சொல்கிற மாதிரி அலையன்ஸில் தான் அவங்க 40 அவங்க அலையன்ஸ் பார்ட்னர்ஸில் தான் ஜெயிச்சிருக்காங்க.
கூட்டணி.
அண்ட் வின்னிங் மார்ஜின் கிட்டத்தட்ட 81 அசம்பிளி சீட்டில் பாஜக ரெண்டாவது வந்திருக்கோம். அந்த டிஃப்ரென்சஸ் இதை தான் நான் க்ரோத்தாக பார்ப்பேன். ஸோ இன்னும் கொஞ்சம் நாங்கள் வேகமாக ஓடினாக்க 80 அசம்பிளி சீட்டு எங்களுக்கு ஜெயிப்பது ரொம்ப உறுதி அப்படின்னு நான் கூட சொல்கிறேன். நான்
ஓகே. 2026ல 80 இடங்கள்ல பாஜக ஜெயிக்கும்னு நம்புறீங்க.
பாஜக ஜெயிப்பது உறுதி அப்படிங்கிற நான். ஏன்னா அப்படி தான் எங்களுக்கு நாங்கள் 81 இடத்துல நாங்கள் ரெண்டாவது வந்திருக்கோம். ஸோ கொஞ்சம் வேகமாக ஓடினோன்னாக்க, சின்சியராக ஓடினோன்னாக்க அது ஜெயிப்பது உறுதி.
Okay ma'am. அப்ப 2026ல கூட்டணி ஆட்சி தான் அமையும்னு நினைக்கிறீங்களா?
I don't know that.
Okay. எங்களோடு இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.